வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் உயிரிழந்த செல்ல நாய் ரோம்போவிற்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டி உடலை சவப்பெட்டியில் வைத்து வீட்டிற்குள்ளேயே அடக்கம் செய்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லெனின் வீதியில் ஆமை வேகத்தில் நடக்கும் சாலை கழிவுநீர் மேம்பாட்டு பணிகளால் வியாபாரிகள், பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். புதுச்சேரியில் கடல் சீற்றம் இருப்பதால் கட்டுமர மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு மீன்வளத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் இரவு நேரங்களில் அறிவிக்கப்படாத மின்தடையால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் உயிரிழந்த செல்லநாய் ரோம்போவுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டி உடலை சவப்பெட்டியில் வைத்து வீட்டிற்குள்ளேயே அடக்கம் செய்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கதிர்காமத்தை சேர்ந்தவர் மதி. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சிறிய அளவில் நாய்க்குட்டி ஒன்றை ஆசையாக வாங்கி அதற்கு ரோம்போ என பெயர் வைத்து செல்லமாக வளர்த்து வந்தார். ரோம்போவை தனது குடும்பத்தில் ஒருவராக பார்த்து வளர்த்து வந்த மதி ரோம்போவுக்கு என்னென்ன உணவுகள் வேண்டுமோ அவையெல்லாம் தேடி தேடி வாங்கி வைத்து வளர்த்து வந்தார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல் நலம் பாதிக்கப்பட்ட ரோம்போ நேற்று திடீரென உயிரிழந்தது. ரோம்போவின் மறைவை மதியின் குடும்பத்தாரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கடுமையான சோகத்திற்கும் மன வருத்தத்திற்கும் தள்ளப்பட்டனர். மேலும் தனது செல்ல பிராணி ரோம்போ இறந்ததை ஊர் முழுக்க தெரியப்படுத்த வேண்டும் என்று கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை புதுச்சேரி முழுவதும் ஒட்டினார். இது மட்டுமல்லாமல் மேலும் தனது குடும்பத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் என்ன சடங்குகள் செய்வோமோ அதே போன்று வீட்டில் முன்பு பந்தல் அமைத்து சவப்பெட்டியில் ரோம்போவின் உடலை வைத்து உறவினர்களுக்கு சொல்லி அனுப்பினார். உறவினர்களும் மாலையுடன் வந்து ரோம்போவிற்கு உடலுக்கு மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலியும் செலுத்தினார்கள். இதனையடுத்து ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கு என்னென்ன சடங்குகள் செய்ய வேண்டுமோ அதே போன்று புரோகிதர் வைத்து ரோம்போவுக்கு அனைத்து சடங்குகளையும் செய்து தனது வீட்டிற்குள்ளேயே அடக்கம் செய்தார். இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
முகம் பார்க்குறேன், முகத்தை பாருங்க ஐயா, முகத்தை மூட போறேன்.
அண்ணா காசு போட்டேன் வேணா, காசு எடுத்துருந்தேன்.
எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
அண்ணன் எங்க?
முகம் பார்க்குறேன், முகத்தை பாருங்க.
முகம் பாருங்க, முகத்தை பாருங்க.
கற்பூரம் ஏற்றக்கூடாது. அப்புறம் ஏன் ஆயா கற்பூரம் கேட்குறாங்க? மூணு ஏற்றுங்கிறாங்க. கற்பூரம் ஏற்றக்கூடாது, வெட்டி தான் டெய்லியும் காட்டணும். நாங்கள் அப்புறம் ஏன் மூணு ஏற்ற போகிறாங்க? இப்போ ஏற்றக்கூடாதான் அந்த இது.
புதுச்சேரியில் லெனின் வீதியில் ஆமை வேகத்தில் நடைபெறும் சாலை கழிவுநீர் மேம்பாட்டு பணிகளால் வியாபாரிகள், பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட லெனின் வீதியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் வாய்க்கால் சாலை பணிக்காக ரூபாய் மூன்று கோடியில் டெண்டர் விடப்பட்டு கடந்த ஆண்டு டிசம்பரில் பணி துவங்கியது. முதற்கட்டமாக சாலையின் இருபுறமும் கழிவுநீர் வாய்க்கால்களை ஆழப்படுத்தும் பணி தொடங்கியது. அதன் பிறகு புதியதாக கழிவுநீர் வாய்க்கால்கள் கட்டப்பட்டு அதன் மீது கான்கிரீட் சிமெண்ட் ஸ்லாப் போடப்பட்டு வருகிறது. ஆறு மாதங்கள் முடிந்த நிலையிலும் இப்பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதனால் பொதுமக்களின் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மந்தமான பணியால் இந்த வீதியில் உள்ள கடைகளில் வியாபாரமும் முடங்கி போய் உள்ளது. பல மாதமாக ஆமை வேகத்தில் பணிகளை மேற்கொண்டு வருவது பொதுமக்களை அதிருப்தி அடைய செய்துள்ளது. புதுச்சேரியில் கடல் சீற்றம் இருப்பதால் கட்டுமர மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு மீன்வளத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுவை மாநிலத்தில் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினைந்தாம் தேதி வரையில் மீன்பிடி தடைக்காலம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனால் விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்லவில்லை. ஆனால் கடற்கரையோரம் பாரம்பரிய முறையில் மீன்பிடிக்கும் வல்லம், நாட்டு படகுகள் மூலம் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்கின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் இரண்டு நாட்களாக மிதமான மழை பெய்து வருவதுடன் கடல் சீற்றமாக உள்ளது. இதனிடையே கட்டுமர மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் காந்தி சிலை, கடற்கரை பகுதி உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க போலீசார் அனுமதிக்கவில்லை. புதுச்சேரியில் இரவு நேரங்களில் அறிவிக்கப்படாத மின்தடையால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த ஒரு மாதமாக இரவில் திடீர் திடீரென மின்சாரம் தடைப்பட்டு வருகிறது. மின் தடையானது இரவு பத்து மணிக்கு மேல் ஆரம்பித்து அதிகாலை ஐந்து மணி வரையிலும் விட்டு விட்டு தொடர்வதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். முதலியார்பேட்டை, கதிர்காமம் மற்றும் ஊரக பகுதிகளில் மின்தடை ஏற்படுவது வழக்கமாக உள்ளது. இதனால் இரவு நேரங்களில் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகின்றனர். இதுகுறித்து மின்துறை அதிகாரிகள் தெரிவிக்கையில், மழை, காற்று போன்ற நேரங்களில் பாதுகாப்புக்காக அவ்வப்போது மின்சாரம் துண்டிக்கப்படும். புதுச்சேரியில் பராமரிப்பு போன்றவற்றால் மின்தடை ஏற்படுகிறதே தவிர தொடர்ந்து மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருகிறது என்றனர்.
சென்னை விமான நிலையத்தில் பிடிபட்ட இரண்டு கோடி மதிப்பிலான போதைப்பொருள் விவகாரத்தில் புதுச்சேரி நபரின் விலாசம் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதால் உடனடியாக அந்த நபர் யார் என விசாரணை நடத்தி கைது செய்ய வேண்டும் என முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள சிறிய கடைகளில் ஹான்ஸ், கூல் லீஃப் போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக புகார்கள் வந்த நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் ஹான்ஸ், கூல் லீஃப் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடன் சென்று முதலமைச்சர் ரங்கசாமியுடன் புகார் அளித்தார். அப்பொழுது பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கல்வி நிறுவன வளாகங்களுக்கு அருகே சிறிய கடைகளில் இதனை விற்பதாகவும் அங்கிருந்து வாங்கியதாக ஆதாரத்துடன் புகார் அளித்தார். இதனை பார்வையிட்ட முதலமைச்சர் இதன் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து போதை கும்பல் தற்பொழுது மாணவர்களை குறிவைத்துள்ளதாகவும் இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்களை ஒழிக்க அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க நடவடிக்கை வேண்டும் என்றார். மேலும் சென்னை விமான நிலையத்தில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் சிக்கியுள்ளது. அதில் அனுப்புனர் விலாசம் புதுச்சேரியில் இருப்பதால் அரசு உடனடியாக விசாரணை நடத்தி குற்றவாளியை வெளிக்கொணர வேண்டும் என்று கூறிய அவர் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களை திரட்டி அதிமுக தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் என்று எச்சரிக்கை விடுத்தார்.
இன்றைய தினம் சர்வசாதாரணமாக பள்ளிகளில் இந்த பத்தாம் வகுப்பு படிக்கிறவன், ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறவன், ப்ளஸ் ஒன் படிக்கிறவன், ப்ளஸ் டூ படிக்கிறவங்களுக்குலாம் வந்து இப்போ புதுசாக வந்து கூல் லிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று வந்துக்குது. அதே போல் வந்து ஆன்ஸு இதையெல்லாம் வந்து தடையின்றி இன்றைக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டுக்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில், பெட்டி கடையில் சர்வசாதாரணமாக பெட்டி கடை, இந்த இந்த கடை, தள்ளுவண்டி கடை, அந்த கடை, இந்த கடை, எல்லா கடையிலும் விற்கிறாங்க. இது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. காவல்துறை வந்து காவல்துறை நினைத்தா இதை வந்து ஒரு வாரத்திலேயே இதை வந்து இந்த வந்து போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் மாற்ற முடியும். ஒவ்வொரு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரைம் பிசிகளுக்கு யார் விற்கிறாங்க, யார் ஓனர், யார் முதலாளி, எங்கேருந்து வருது எல்லாமே தெரியும். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்போ நடவடிக்கை இல்லாத போது காவல்துறையும் சேர்ந்து இதில் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது.
புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரி வாசல்களிலும் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாகவும் குப்பையே வாராமல் பில்லை அனுப்பினால் எப்படி ஒப்புதல் அளிப்பது என கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் மற்றும் தண்டனை சட்டங்கள் குறித்த காவல்துறை மற்றும் சட்டத்துறை அதிகாரிகளுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் துவக்க விழா இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி அரங்கத்தில் இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சி பி ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்து பேசுகையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் ஒரு சிலர் கூப்பாடு போடுவதாகவும் ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு தேர்தல் இருந்தால்தான் நான்கரை ஆண்டுகளில் வளர்ச்சிக்கான வேலைகள் மட்டும் நடைபெறும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருத்துவ கல்லூரி வாசல்களில் கஞ்சா விற்பனை நடைபெறுகிறது என்றும் இளம் மருத்துவர்கள் அதிகமாக கஞ்சா பயன்படுத்துகிறார்கள் என வருத்தம் தெரிவித்த கவர்னர் புதுச்சேரி மாநிலத்தில் குப்பையே வாராமல் பில்லை அனுப்புவதாகவும் அதற்கு எப்படி நான் ஒப்புதல் தர முடியும் என கேள்வி எழுப்பினார். இந்த நிகழ்ச்சியில் தலைமை செயலர் சரத் சௌகான், சட்டத்துறை செயலர் சத்யமூர்த்தி, டிஜிபி ஸ்ரீனிவாஸ் உட்பட காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும், குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும்.
நல்லவர்களை காப்பதற்கு இரண்டே இரண்டு வழிகள் தான். அதில் முதலாவது வழி, யார் குற்றம் செய்தார்களோ அவர்களை கடுமையாக தண்டிப்பது மட்டும்தான் நல்லவர்களை காப்பதற்கான வழி. நீங்கள் என்ன ஒவ்வொரு நல்லவர் வீட்டுக்கும் போலீஸ் பாதுகாப்பு போட முடியுமா? நான் துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்றுக் கொண்ட உடனேயே டிஜிபி அவர்களையும் நம்முடைய சீஃப் செக்ரட்டரி அவர்களையும் அதே போல உயர் அதிகாரிகளை எல்லாம் சந்தித்த போது ஒன்னே ஒன்றுதான் சொன்னேன்.
ஜிப்மரில் உள்ள ஜூனியர் ரெசிடென்ட் மாணவர்களில் சிலர் தாங்கள் துன்புறுத்தப்படுவதாக எழுப்பிய புகார் தொடர்பாக புதுச்சேரி அரசு மற்றும் ஜிப்மர் அதிகாரிகளுக்கு தேசிய பட்டியல் சாதிகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஜிப்மர் ஜூனியர் ரெசிடென்ட் மாணவர்கள் சிலர் தங்களது மூன்று ஆண்டு முதல்நிலை படிப்பின் பொழுது சாதி ரீதியிலான பாகுபாடு, உடல் ரீதியான தீங்கு உள்ளிட்ட துன்புறுத்தல்களுக்கு ஆளானதாக டீனிடம் புகார் தெரிவித்திருந்தனர். எம்டி பொது மருத்துவ தேர்வில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் வெளியிடப்பட்ட முடிவுகளில் நடைமுறை தேர்வின் வேண்டுமென்றே தோல்வி அடையும் வகையில் பாரபட்சமாக இருந்ததாகவும் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இந்நிலையில் மாணவர்களின் இந்த புகார்கள் தொடர்பாக விசாரணை நடத்த இருப்பதாக கடந்த வாரம் என்சிசி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மாணவர்கள் எழுப்பிய இந்த புகார்கள் தொடர்பாக உரிய விளக்கம் அளிக்க புதுச்சேரி அரசு தலைமை செயலாளர், காவல்துறை இயக்குநர் ஜெனரல், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர், ஜிப்மர் இயக்குநர் ஆகியோருக்கு என்சிஎன்சி தற்பொழுது நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. புதுச்சேரியில் மணக்குள விநாயகர் எம்ஐடி கல்லூரியில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு சர்வதேச மனிதவளத்துறை தலைவர் லட்சுமண் பிரகாஷ் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். Puduvai Kalithiirthal Kuppam Manakula Vinayagar institute of technology கல்லூரியில் வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் சர்வதேச மனிதவளத்துறை தலைவர் லட்சுமண் பிரகாஷ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை மற்றும் கல்வியில் சாதனை புரிந்த பேராசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு விருது மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மணக்குள விநாயகர் கல்வி குழும பொருளாளர் ராஜராஜன், கல்லூரி முதல்வர் முனைவர் மலர்கன் மற்றும் மனித வளத்துறை அதிகாரிகள் ராஜலட்சுமி, விமல் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் வேலைவாய்ப்புத்துறை அதிகாரி ஜெயக்குமார், வேளாண்மைத்துறை பேராசிரியர் முனைவர் வைத்தீஸ்வரன், மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி இயக்குநர் டாக்டர் ராஜகோவிந்தன் உட்பட அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு ஒருங்கிணைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தவளக்குப்பம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக உயர் ரத்த அழுத்த தினம் கடைபிடிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை தவளக்குப்பம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக உயர் ரத்த அழுத்த தினம் கடைபிடிக்கப்பட்டது. சுகாதார உதவி ஆய்வாளர்கள் ஜவகர், இளஞ்செழியன், கிராமப்புற செவிலியர் கலாவதி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் முன்னாள் கவுன்சிலர் ஹரிதாஸ் முன்னிலை வகித்தார். நிலையத்தின் மருத்துவ அதிகாரிகள் டாக்டர் பாலசுப்ரமணியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உயர் ரத்த அழுத்தம் தொடர்பாக பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், மருந்தாளுநர் சண்முகவேலன், செவிலியர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அடுத்த கொத்தபுரிநத்தம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு தேர் திருவிழா மற்றும் கழுமரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தபுரிநத்தம் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த பத்து நாட்களாக நடைபெற்று வரும் இத்திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்று வருகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கே அலங்காரங்கள் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு வருகிறது. முக்கிய நிகழ்வாக ஒன்பதாம் நாள் திருவிழாவான இன்று சுவாமி திருத்தேர் வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேர் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பொதுமக்கள் ஊரணி பொங்கல் வைத்து சாமிக்கு படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலை காத்தவராயன் சுவாமி கழுமரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மணக்குப்பம் மேகவர்ண மாரியம்மன் ஆலயத்தில் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் செடல் நேர்த்தி உற்சவமும் நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட மணக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள சுந்தரமூர்த்தி விநாயகர், பாலமுருகன், மேகவர்ண மாரியம்மன் ஆலயங்களுக்கு வைகாசி மாத சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் செடல் நேர்த்தி உற்சவமும் நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து பொன்னியம்மனுக்கு பொங்கல் வைத்து நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று பகல் பன்னிரண்டு மணி அளவில் சாகை வார்த்தல் மற்றும் செடல் உற்சவமும் நடைபெற்றது. நாளை அம்மனுக்கு மஞ்சள் நீர் உற்சவமும் நடைபெறும். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். சேதராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செங்கல் நீரம்மன் ஆலயத்தில் பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கல் நீரம்மன் ஆலய பிரம்மோற்சவ உற்சவ விழா நடைபெற்று வருகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வாங்குறோம் யாருன்னா தம்பி கொஞ்சம் வரோம்.
புதுச்சேரியில் உயிரிழந்த செல்ல நாய் ரோம்போவிற்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டி உடலை சவப்பெட்டியில் வைத்து வீட்டிற்குள்ளேயே அடக்கம் செய்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லெனின் வீதியில் ஆமை வேகத்தில் நடக்கும் சாலை கழிவுநீர் மேம்பாட்டு பணிகளால் வியாபாரிகள், பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். புதுச்சேரியில் கடல் சீற்றம் இருப்பதால் கட்டுமர மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு மீன்வளத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் இரவு நேரங்களில் அறிவிக்கப்படாத மின்தடையால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிரியேட்டிவ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.